காரியம் ஒன்றும் வாய்க்கலையோ, கவலைகள் உன்னை வாட்டியதோ, வாழ்க்கையின் எல்லையில் வந்திட்டாயோ, பயங்களும் உன்னை சூழ்ந்திட்டதோ. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு, சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 58ஆம் வசனத்தில் அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை என்று நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய விஷயங்களான அவருடைய அன்பு, இரக்கம், நமக்காக அவர் தந்த பலிமரணம், கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் ஆகியவற்றை புரிந்து கொள்ள தடையாயிருப்பது மனிதனின் அவிசுவாசமே ஆகும். அவிசுவாசம் மனிதனை தேவனின் எதிரியாக மாற்றிவிடுகிறது. தேவனுடைய ஆசீர்வாதங்களிலிருந்து மனிதனை தூரப்படுத்தி விடுகிறது. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆனால் அவர் யாரையும் கட்டாயப்படுத்துவதில்லை. தேவன் நாம் நம்முடைய சுய விருப்பத்தின்படி முடிவுகளை எடுத்து அவரை விசுவாசிக்க வேண்டுமென்று விரும்புகிறார். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து அவரை ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் பாவ மன்னிப்பும் இரட்சிப்பும் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்கும் பாக்கியமும் பெற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள்தான் தேவனுடைய அற்புதங்களை சுவிசேஷத்தின் மூலமாக பார்க்க முடிகிறது. விசுவாசிக்கிறவர்களே கிருபையின் மூலமாக ஆசீர்வாதத்தின் பாத்திரங்களாக தேவனுக்கு முன்பாக நிறுத்தப்படுகிறார்கள். நீங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் அவரில் விசுவாசம் வைத்து அவருடைய பலிமரணம், அவருடைய உயிர்த்தெழுதல் இவைகளை விசுவாசித்து அவரை சொந்த இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொண்டு இரட்சிப்பும் பாவ மன்னிப்பும் பெற்று ஆசீர்வாதத்தின் பாத்திரங்களாக மாற வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.